வணக்கம். நேற்று தந்தை பெரியாரோட நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்தநாளை நம்ம வெகு விமர்சையாக கொண்டாடி இருக்கோம். அது நமக்கு கிடைத்த வெற்றி, இந்த மனித குலத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம்தான் தந்தை பெரியார். அந்த தந்தை பெரியார் அப்படிங்கிற பெயரை கேட்டால் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஆரியமும் ஆதிக்கமும் எப்போவுமே தன்னுடைய கால் வழியாக மூத்திரம் போகக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பல நிகழ்வுகளில் பார்த்துருக்கோம். அப்படித்தான் கடந்த சில நாட்களில் சில நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு. அது என்ன, இங்கே பெரியாரை மட்டும் எப்போவுமே இவங்க தூக்கி பிடிக்கிறாங்க, பெரியார் இங்கே என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்ட பல சில்லறைகளுக்கும் பல அறிவு கெட்ட முட்டாள்களுக்கும் நம்ம இந்த வழியாக தான் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குது, பதில் சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன பையன் அங்கே உள்ள அந்த சங்கர் அப்படிங்கிற அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கிட்ட அவன் பெரிய அறிவாளி மாதிரி பேசும்போது அங்கே அவர் எந்த எந்த கண் கொண்டு பார்த்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சமூக நீதி அப்படிங்கிற அந்த கண் கொண்டு அந்த சங்கர் அப்படிங்கிற மாற்றுத்திறனாளி ஆசிரியர் பார்த்ததுனால தான் இவன் ஒரு அயோக்கியன், இவன் இங்குள்ள பிள்ளைங்களுக்கு வேற ஒரு விஷயத்துக்கு திசை திருப்புறான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால என்ன பண்ணார், அந்த இடத்துல பெரியாரோட கைத்தறி எடுச்சு எடுத்து அந்த மகாவிஷ்ணு அப்படிங்கிற அந்த பொறுக்கியை அடித்து விரட்டக்கூடிய ஒரு வேலையை அந்த சங்கர் வா அப்படிங்கிற வாத்தியார் வழியாக பெரியார் அங்கே செஞ்சுருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஊறுகா மாமி இருக்குல்ல, ஊறுகா மாமி எப்போவுமே ஊர் ஊராக சுற்றிட்டு தான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு தன்னை காட்டிக்கிறோம். அப்படித்தான் கோவையில் annapoornahotel முதலாளியை கூப்பிட்டு நாங்கள் எல்லாம் நிறைய பேரை கூப்பிட்டு வச்சு நாங்கள் ஏதோ மீட்டிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படியே ஒரு மோடியோட சிஷ்யே தானே, அப்போ அதே மாதிரி தானே இருக்கும், ஏதோ படம் காட்டுற ஆட்கள் தானே இவங்கெல்லாம். அப்படி படம் காட்டும்போது அவர் வந்து அவருக்கே உள்ள துணியில் என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் ஜிஎஸ்டியை குறைங்கன்னெலாம் அவர் சொல்லலை, ஆனால் ஜிஎஸ்டியை போடுங்க, ஆனால் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு ஒரு மாதிரி போடாமல் ஒரே மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி ஜிஎஸ்டியை கூட்டுங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் சொன்னார். ஆனால் அதற்கு என்ன செஞ்சுருக்கணும், ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அவருக்கு எதிராக தான் அங்கே போராட்டம் நடத்திருக்கணும். ஆனால் அடுத்த நாள் அந்த அன்னபூர்ணா சீனிவாசனை கூப்பிட்டு அவர் நக்கலாகவும் அந்த ஒரு கேலி கிண்டலோடு எடுத்து வச்ச காரணத்தினால நான் எவ்வளோ பெரிய ஆள், என்னகிட்ட வந்து நீ இப்படி பேசுவியான்னு சொல்லி அவரை மிரட்டி அவரை கூனி குறுகி கும்பிட வச்ச அந்த nirmalasitaraman, அதே மாதிரி வானதி சீனிவாசன், அதையும் அந்த கூறுகட்ட குதிரைகள் என்ன பண்ணிருச்சு, அப்படியே வீடியோ எடுத்து போட்டுருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அந்த சீனிவாசனுக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இங்கே வந்து அவருக்கு ஆதரவாக நின்றுருக்கு. ஏன்னா அவருக்கு ஆதரவாக நிற்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளை போல் தெளிவான சிந்தனையுடையவர்களுக்கான ஒரு புரிதல். அதே நேரத்தில் வணிகர் சங்கங்கள் எல்லாமே அந்த சீனிவாசனுக்கு ஆதரவாக நின்று அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊறுகா மாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்மலா சீதாராமனை எதிர்த்து நின்றுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் சுயமரியாதை அப்படின்னு சொல்லி நாம் இங்கே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாது. நம்ம நேற்று நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து எப்போவுமே வந்து எதுவுமே பேச மாட்டார், எந்த இதுக்கும் வர மாட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழலில் நேற்று தந்தை பெரியாரோட அந்த பிறந்த நாளுக்கு நேரடியாக பெரியார் திடலுக்கு வந்து அவருக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னால், இங்கே தமிழ்நாட்டில் நீ எந்த கட்சி தொடங்கினாலும் பெரியாரை புறந்தள்ளிட்டு நீ ஒரு கட்சி தொடங்கி இங்கே வந்து வளர்ந்துடவும் முடியாது, அந்த கட்சியை வச்சு இங்கே மக்கள்கிட்ட போகவும் முடியாது அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற அந்த கழகத்தை நிறுவிய நடிகர் விஜய் நான் பெரியார் வழியில் தான் பயணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையிலேயே பெரியார் வழியில் பயணிக்கக்கூடியவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வேறு யாரோடையும் தொடர்பு வச்சிருக்க மாட்டாங்க. அவர் உண்மையிலேயே பெரியார் வழியில் பயணித்தார் என்றால் கண்டிப்பாக இந்த தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு என்ன ஆதரவு கொடுப்பாங்களோ அந்த ஆதரவை கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதே நேரத்தில் பிஜேபியோட அஜெண்டாவுக்கு பெரியார் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதையும் காலப்போக்கில் கண்டுபிடிச்சாங்கன்னா கண்டிப்பாக விஜய்க்கு இதை விட மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோ வாயிலாக நம்ம விஜய்க்கும் விஜய் சார்ந்த அந்த இயக்கத்துக்கும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது அது மட்டும் கிடையாது. பார்த்தீங்கன்னா இந்த விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த priyankadeshpandy அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொகுப்பாளினி, அதே நேரத்தில் manimegalai அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு தொகுப்பாளினி, இவங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா அந்த manimegalai அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொகுப்பாளினியை இந்த priyankadeshpandy அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தொகுப்பாளினி என்ன பண்ணியிருக்காப்புலன்னா தரக்குறைவாக பேசியிருக்காப்புல, ஆதிக்கம் பண்ணியிருக்காப்புல. அப்போ எந்த அடிப்படையில் அந்த அம்மா வந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் தன்னை வந்து முன்னிறுத்துது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து தான் ஒரு ஆதிக்க ஜாதி, நான் ஒரு பார்ப்பனியம் குடும்பம் அப்படிங்கிற அந்த ஆணவ திமிரில் தான் அந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா அங்கே எல்லா விதமான அந்த விஷயத்தையும் முன்னெடுத்து எல்லாரையும் மரியாதை குறைச்சலாக பேசுகிறது, அசிங்கமாக பேசுகிறது, ரெட்டை அர்த்தத்தில் பேசுகிறது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பிற பெண் தொகுப்பாளர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் வந்து அதை விட்டு விரட்டினதுக்கு முக்கிய பங்கு யாருக்கு உண்டு அப்படின்னு கேட்கும்போது இந்த priyankadeshpandy அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வடநாட்டுக்கார பொம்பளைக்கு இவ்வளவு தூரம் அதிகாரத்தை கொடுத்தது யார்? ஏன் அந்த விஜய் டிவியில் தமிழ்நாட்டு பெண்கள் வேலை பார்க்கக்கூடாதா? ஏன் அறிவே இல்லாத இந்த பிரியங்கா போன்ற தேஷ்பாண்டேகள் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் நம்ம இந்த இடத்துல கேட்க வேண்டியது இருக்குது. இங்கே manimegalai அப்படிங்கிற ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு, அது தமிழ் பேர் வச்ச பெண்ணை வந்து அங்கே இருக்கக்கூடாதா? அது ஒட்டுமொத்த அதிகாரமும் ஆதிக்கமும் யார் இங்கே பார்ப்பனர்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் சுயமரியாதைக்காரர்கள், எங்களுக்கு பணத்தை விட எங்களுக்கு சுயமரியாதை முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அங்கே சொல்லிட்டு வெளியே வந்த அந்த manimegalaiக்கு நம்முடைய வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். அதே நேரத்தில் அந்த பிரியங்காவை தொடர்ந்து நீங்கள் இப்படியே அதில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன ஒரு நிறுவனம் நடத்த நினைக்கிறீங்களோ அந்த நிறுவனத்துக்கு எதிராக தான் இந்த பிரியங்கா அப்படிங்கிற சொல்லக்கூடிய இந்த பெண்ணோட செயல்பாடுகள் இருக்கும். அந்த ஒரே ஒரு பெண்ணுக்காக வேண்டி உங்களோட பர்சனல் என்ன காரணமாக கூட நீங்கள் அந்த அதை வச்சுக்கோங்க. ஆனால் இங்கே ஒரு சமூகம் அப்படிங்கிற ஒரு தமிழ் சமூகத்துக்கு எதிராக அந்த பொம்பளையை வச்சு நீங்கள் இங்கே வந்து முன்னிறுத்துறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக தமிழ் சமூகம் அதுக்கு சிறந்த எதிர்வினை ஆற்றும் அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு கா காரணம்தான் இந்த manimegalaiயோட வெளிநடப்பு. அந்த வெளிநடப்பு வந்து அவங்க வந்து ரொம்ப சுயமரியாதையாக தான் பேசுகிறாங்க. அதே நேரத்தில் அங்கே வந்து கத்தி ஏய் அப்படி இப்படின்னு சொல்லி இந்த priyankadeshpandy பேசுகிறது இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் மரியாதையை பேசுங்கன்னு எந்த சூழ்நிலையிலையும் அந்த manimegalai அவங்க என்ன பண்ணலை, அவங்கள தரக்குறைவாக பேசலை அப்படின்னு சொன்னால் அதுதான் சுயமரியாதையை கற்றுக்கிட்டவங்க. அதுவும் பெரியார் மண்ணில் யாருக்கு அடிபணியணும் யாருக்கு அடிபணியக்கூடாதுங்கிற தெளிவான சிந்தனையில் அந்த அம்மா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக manimegalai போன்றவர்கள் கண்டிப்பாக இந்த எல்லா துறைகள்லையும் இந்த பார்ப்பன கூட்டம் எவ்வளோ ஆதிக்கம் பண்ணுது, ஊர்கா மாமி போன்றவர்கள், priyankadeshpandy போன்றவர்கள், அதுக்கப்புறமா இந்த சில்லற பசங்களாக இருக்கக்கூடிய அவன் பேர் என்ன பேர் மகாவிஷ்ணு, இவனுங்களை மாதிரி ஆட்களை உள்ளே வச்சு இங்கே உள்ள ஒட்டுமொத்த எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு பெரியார் எப்போவுமே தன்னுடைய சவுக்கடியை கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படிங்கிறதுக்கு இது சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.